ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாலக்கீரை வச்சு இன்றைக்கி ஒரு பொரியல் பண்ணுவோம். பாலக்கீரை எல்லோரும் கடையிறது மசியல் அந்த மாதிரி தான் செய்வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் பெரிய பெரிய இலையாக. அது நம்ம இன்றைக்கி பொரியலாக செய்யலாம். ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு 3 சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்க்க முடியாது, கீரையும் அதுவும் ஒரே கலராக இருக்கும். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சு கீரையை நல்லா தண்ணியில் அலசிட்டு மண் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்க வேணாம், அப்படியே வணக்கிக்கலாம். கீரையிலே தண்ணி வரும். அதிலே வந்து நல்லா இறுக்கமாக புழிஞ்சிட்டு சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. இதுக்கு தண்ணியே சேர்க்கக்கூடாது. அப்படியே வதங்கினோடனே ஒரு 5 ஸ்பூன் தேங்காய் திருவி வச்சது சேர்த்து எடுத்தோம்னா சூப்பரான பொரியல், கீரை பொரியல் ரெடி ஆயிரும். இதுலேயே சாதத்தை பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் லஞ்ச் பாக்ஸ் கூட. Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ பாருங்கள், pallkkeerai poriyal ready ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thanks for.